அரசு சார்பான கருத்துக்களை வலிந்து திணிக்கக்கூடிய வகையில் ஒரு சில ஊடகங்களில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டது. உண்மையில் ஏறக்குறைய 130க்கு மேற்பட்ட பக்கங்கள் அடங்கிய தீர்ப்பினுடைய அனைத்து வாசகங்களையும் அந்த தீர்ப்பளித்த நீதிபதிகள் படிக்காத நிலையில் அந்த தீர்ப்பில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னவெல்லாம் கோரிக்கை வைக்கப்பட்டது என்பதை கூட ஆராயாமல் அறகுறையாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. கடந்த 3ஆம் தேதி அன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு முடிவானதோ இறுதியானதோ அல்ல. அதில் ஏறக்குறைய 6 பேர் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பந்தமாக நேரடியாக 4 தொழிலாளர்கள், பொதுநல வழக்காக நான் மற்றும் 5-6 வழக்குகள் வேறு வேறு விதங்களுக்காக அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அதில் மிக முக்கியமாக நான் வைத்த 2 முக்கிய முக்கியமான கோரிக்கைகள். ஒன்று, ஏறக்குறைய 100 ஆண்டு காலத்துக்கு மேலாக மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களிலே பணிபுரிந்து வரக்கூடிய அந்த தொழிலாளர்கள் 2006 வன உரிமை சட்டத்தின்படி ஒருவர் தனி நபரோ அல்லது ஒரு குடும்பமோ அல்லது ஒரு குழுவோ வனப்பகுதியிலே 3 தலைமுறைகளுக்கு மேலாக வாழ்ந்து வந்தால், அதாவது 2005ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு முன்பாக யார் அந்த வனப்பகுதியிலே வாழ்ந்து வந்திருந்தாலும் அவர்கள் வன உரிமை சட்டத்தின்படி மட்டுமே அவருடைய பிரச்சனையை அணுக வேண்டுமே தவிர அதற்கு அப்பாற்பட்டு அணுகக்கூடாது என்பதுதான் இந்த வன உரிமை சட்டத்தின்படி இருக்கக்கூடிய சரத்துக்களாகும். அந்த சட்டம் மாநில அரசால் இயற்றப்பட்டதல்ல, அது மத்திய அரசால் 2006ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம், நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம். எனவே அந்த சட்டத்தினுடைய முழு அம்சங்களையும் படித்து பார்த்தால், அது புரிந்து கொண்டால், மனிதநேயத்தோடு அந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருந்தால், சட்டத்தை முழுமையாக புரிந்து கொண்டிருந்தால், ஒருதலை பட்சமாக இல்லாமல் இருந்திருந்தால் அந்த தீர்ப்பு எப்படி அமைந்திருக்கும் என்று சொன்னால், அங்கு 100 வருடங்களுக்கு முன்பாகவே மாஞ்சோலையில் குடியேறி அங்கே தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த வனப்பகுதியை நம்பி அதிலே விவசாயம் செய்து பாதி நேரம் தேயிலை தோட்டங்களிலே பாதி நேரம் மீன் பிடித்தல், மாடு வளர்த்தல், அதில் விவசாயம் என்று செய்து கொண்டிருந்த தொழில் பல்லாயிரக்கணக்கான வனவாசிகள், அதுதான் அதர் ட்ரெடிஷனல் ஃபாரஸ்ட் டுவெல்லர்ஸ் என்று அழைக்கக்கூடிய OFTD என்று அழைக்கக்கூடியது. எனவே அந்த விதியின் கீழ் அவர்கள் அங்கேயே வாழ்வதற்கும் அங்கேயே வாழ்வுரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தகுதி பெற்றவர்கள். அந்த அம்சங்களை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை முற்றிலும் பார்க்க தவறிவிட்டது. எந்த ஒரு சட்டத்தையும் மனிதநேயத்தோடு அணுகினால் மட்டும்தான் சட்டம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். வெறும் மரமாக வெறும் மிருகமாக பார்த்தால் எப்படி நல்ல தீர்ப்பு வர முடியும்? 2006ஆம் ஆண்டு வன உரிமை சட்டம் என்ன சொல்கிறது? வனத்தை பாதுகாப்பதற்கு, வனத்தில் கூடிய மிருகங்களை பாதுகாப்பதற்கு, அங்கு வாழக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக தான் சட்டம் கொண்டு வந்தது. சட்டத்தை படித்தவர்கள், சட்டத்தை அமலாக்க வேண்டிய இடத்திலே இருக்கக்கூடியவர்கள் அந்த சட்டத்தினுடைய முழு அம்சங்களை படிக்காமல் ஒரு கம்பெனி எழுதி கொடுத்ததை எப்படி வாசித்தால் எப்படி இருக்குமோ அதுபோல BPTC எழுதி கொடுத்ததை தீர்ப்பளித்ததை போன்றதுதான் அந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. எனவே இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு அது தீர்ப்பு அல்ல, அது முடிவானதல்ல, அது நிறைவானதல்ல. இப்பொழுது யாராவது ஒரு கொலை குற்றத்தில் ஈடுபட்டால் செஷன்ஸ் கோர்ட்டு தூக்கு தண்டனை விதிக்கிறதாக வைத்துக் கொள்வோம். அவர்கள் தூக்கு தண்டனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துக்கு செல்வார்கள், ஹைகோர்ட் செல்வார்கள், உச்சநீதிமன்றம் செல்வார்கள், அதற்கு பிறகு கருணை மனு போடுவார்கள். இப்படி பல கட்டங்கள் இருக்கிறது. அதற்கு பிறகுதான் அதற்கு வந்து ஒரு முடிவு வரும். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது? நேற்று தீர்ப்பளித்து அந்த தீர்ப்பினுடைய நீதிபதி கையெழுத்திட்ட நகலே இன்னும் யாருக்கு வந்து சேரவில்லை. அதான் அவருடைய மனுதாரர் நான் தான் மிக முக்கியம். மூன்றாவது தீர்ப்பளிக்கப்பட்டு அன்றே நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த தீர்ப்புடைய முழுமையான நகல், அதிகாரபூர்வ நகல் வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு வரலும் அந்த தீர்ப்பு கைக்கு வரல. ஆனா அந்த தீர்ப்புடைய முழுமையாக வந்து தீர்ப்பு கைக்கு வராத போதே அதிகாரிகள் எப்படி நேற்று 53 பேர் நேராக போய் அங்கே வந்து மாஞ்சோலையில் முகாமிட்டு மீண்டும் வந்து அவர்களை வந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கிறது. வெளியேற்ற சொல்லி அப்படி ஒன்றும் சட்டம் போடலையே, அப்படி ஒன்றும் உத்தரவு போடலையே. என்ன முக்கியமான விஷயம்னா 536 தொழிலாளர் குடும்பங்கள், அதுல இந்த நிர்வாகம் பிபிடிசி நிர்வாகம் முதல் தவணையாக கட்டாயப்படுத்தி விருப்பம் இல்லாமல் விருப்ப ஓய்வு என்ற பேர்ல அவர்களாக வந்து அந்த கம்பெனியை மூடிட்டு 8373 ஏக்கர் 99 வருஷ குத்தகைக்கு எடுத்து இவர்களுடைய முன்னோர்களுடைய ரத்தத்தையும் வியர்வையும் சுரண்டி கோடானு கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டு அவர்களுக்கு கடைசியில போற வேது ஒரு 3 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் கொடுத்துட்டு அதுல ஒரு பகுதி கையில திணிச்சு விட்டு நீங்க எல்லாரும் இந்த குவார்டர்ஸை கையை எப்ப வந்து காலி பண்றீங்களோ அன்னைக்கு மீதி கொடுப்பேன் அப்படின்னு அவன் ஒரு உத்தரவு போடுறான். வேறு வழி இல்லாமல், அவர்களுடைய கட்டுப்பாடு இல்லாமல், அவர்களுடைய படிப்பறிவின்மை, அவர்களுடைய வறுமை, இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தனித்தனியாக ஒவ்வொரு தொழிலாளியும் கூப்பிட்டு கூப்பிட்டு விரட்டியும் விரட்டியும் கையெழுத்து வாங்கி விருப்ப ஓய்வுன்னு போடுறான். ஒரு தொழிலாளர் அதிகாரி போய் அந்த கம்பெனி விசிட் பண்ணல, கலெக்டர் போல, சப் கலெக்டர் போல, எந்த அதிகாரியும் போல, ஆனா எல்லாரும் போறதாக வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்படி ஒரு திட்டத்தை வந்து அவங்க மேல தெளிக்கிறாங்க. நாங்கள் விருப்பம் இல்லை, எங்களுக்கு வந்து இந்த விருப்ப ஓய்வு என்பது எங்களுக்கு விருப்பம் இல்லாது எங்களை கட்டாயப்படுத்தித்தான் இந்த விருப்ப ஓய்வு வாங்கப்பட்டது, கையெழுத்து பெறப்பட்டது என்று சொல்லி அதை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து பொதுநல வழக்காக ஒரு வழக்கு போட்டிருந்தேன். அதுல தீர்ப்பு சொல்ற போதுதான் இந்த வழக்கு வந்து இது பொதுநல வழக்காக போடக்கூடாது, ஒவ்வொரு தொழிலாளியும் தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டவர்கள் அது வழக்கு தொடுக்கணும். அந்த வழக்கு எங்க தொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தொழிலாளர் துறையிடம் தொடுக்க அந்த வழக்கை போட வேண்டும். அந்த வழக்குத்தான் தள்ளுபடி பண்ணாங்களே தவிர தொழிலாளிகள் வந்து தொழிலாளர் நலத்துறை இடத்தில் நாங்கள் விருப்ப ஓய்வு வாங்கல, நாங்க கையெழுத்து போடல, இதை விசாரிக்கணும், அதை ரத்து பண்ண விருப்ப ஓய்வு திட்டத்தை ரத்து பண்ணணும் கொடுத்த ஒட்டுமொத்த வழக்கையும் ரத்து பண்ணல. அப்படி இருக்கிற போது அந்த வழக்கு இன்று வந்து ஏற்கனவே நாங்கள் 2 மாதத்துக்கு முன்பாகவே அந்த தொழிலாளர்கள்லாம் கூடி புதிய ஒரு அமைப்பை உருவாக்கி ஒவ்வொரு தொழிலாளியும் தனித்தனியாக திருநெல்வேலி தொழிலாளர்கள் உதவி ஆணையரிடத்தில் வழக்கு தொடுத்து விட்டார்கள். அந்த வழக்கு விசாரணைக்கு வரும். ஹைகோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருந்ததுனால அந்த உதவி ஆணையர் வந்து அந்த வழக்கை நடத்தல. Because அது வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவு மீறுமா இருக்கும் அந்த வழக்காக வெயிட் பண்ணார். இப்ப வழக்கு ஒரு முடிவு வந்திருக்கிறது. எனவே அந்த அந்த வழக்கை நடத்துவதற்கு அந்த நீதிமன்றத்தில் உத்தரவு சொல்லப்பட்டிருக்கிறது.
இதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அது தனிப்பட்ட முறையில் 410 தொழிலாளர்களும் அங்கே மனு அளிக்க வேண்டும், அவர்கள் அங்கே வழக்கு நடத்திக் கொள்ளலாம், அதற்கு எந்த விதமான தடை இல்லை என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிற போது ஒரு அரசனுடைய ஆதரவு பெற்ற ஒரு தொலைக்காட்சி வலிந்து போய் மனு டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய மனு தள்ளுபடினா தொழிலாளர்களுடைய மனு தள்ளுபடி செய்யப்படவில்லை. அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நடத்த முடியாது என்று சொல்லியிருக்கிறது தவிர அந்த வழக்கை நடத்துவதற்கு உரிய இடம் தொழிலாளர் துறை ஆணையம் என்று சொல்லியிருக்கிறது. அதை நாங்கள் ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், இவ்வளவுதான். அதனால ஒட்டுமொத்த மனுக்களும் விஷயமும் தள்ளுபடி செய்யப்படவில்லை. அந்த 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 வழக்கு அப்படியே உயிரோடு இருக்கிறது. எனவே அதற்கு உயிர் கொடுப்போம், அந்த வழக்கை நடத்துவோம், அதில் வெற்றி பெறுவோம். அதே போல இந்த ரெண்டு விஷயம், ஒன்று வந்து விஆர்எஸ் ஸ்கீம், அதாவது கட்டாயப்படுத்தி பெறப்பட்ட விஆர்எஸ் ஸ்கீமை ரத்து செய்யணும், ஒட்டுமொத்த ஒரே ஸ்ட்ரோக்ல ரத்து செய்யணும் கேட்டா ஒரே ஸ்ட்ரோக்ல ரத்து செய்யறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை, தனித்தனியா வழக்கு தொடரும் சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே வழக்கு தொடுத்துட்டோம். அந்த வழக்கு திருநெல்வேலி தொழிலாளர் துறை உதவி ஆணையத்தில் நடைபெறும். அது உடனடியாக வந்து விரைந்து நடத்துவதற்கு நாங்கள் வந்து அது முயற்சிப்போம். எனவே அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்படி வந்து இந்த வழக்கு நடத்த சொன்ன பிறகு கூட எதுக்காக நேற்று வந்து விஓ வச்சு தாசில்தார் வச்சு அத்தனை அதிகாரிகளை அவசர அவசரமா மாஞ்சோலைக்கு போய் அந்த தொழிலாளர்களை நீங்க வந்து நம்மளுக்கு மீண்டும் வீடு கொடுக்குற, ஆடு கொடுக்குற, மாடு கொடுக்குற ஏற்படுத்தணும். இன்னும் 4 வருஷத்துக்கு அந்த தொழிலாளர்கள் அங்கே இருக்கிறதுக்கு உண்டான சட்டம் இருக்குதே, கம்பெனி மூடிட்டு போகலாம். அந்த தொழிலாளி வந்து தான் கையெழுத்து போடலையே, அந்த வழக்கு இப்ப தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம். 410 தொழிலாளர் குடும்பங்களும் உதவியான இடத்துல வழக்கு தொடுத்துக்கிறாங்களே, அதுக்கிடையில் எப்படி மாவட்ட ஆட்சியர் அங்கே போகலாம்? இது சட்டவிரோதம் இல்லையா? சட்டத்தை மீறினது கிடையாதா? ரெண்டாவது, அந்த தொழிலாளர்களுக்கு எந்த விதமான தீர்வு காண வேண்டும் என்றால் அவருடைய வாழ்வு, லைவ்லிஹுட், அவர்கள் அடுத்து எப்படி பிழைக்கிறது, என்ன தொழில் செஞ்சு பிழைக்கிறது. ஏற்கனவே அங்க மாடு வச்சிருந்தாங்க, அங்க பயிர் தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களை போய் கட்டாயப்படுத்தி கொண்டு போய் தரையில கொண்டு போய் விட்டா என்ன ஆகும்? 4 பேர் வந்து வயசான வந்து எந்த தொழில் செய்ய தெரியாம செத்து போன விட்டு நீங்க வந்து மாவட்ட கலெக்டர் பொறுப்பேற்றுக்குவாரா? இந்த தலைமைச் செயலாளர் பொறுப்பெடுத்துக்குவாங்களா? இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பெடுத்துக்குவாங்களா? அப்படியெல்லாம் நாங்கள் ஒன்றும் விட மாட்டோம். இந்தியாவில் தீர்வுக்கு வந்து பல அடுக்குகள் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2006 வன உரிமை சட்டத்தை அந்த நீதிபதிகள் படித்து புரிந்து கொண்டு அவன் மனச்சாட்சியோடு தீர்ப்பளிப்பதற்கு அங்க முடியலன்னா நாங்கள் உச்சநீதிமன்றம் வருவோம். அது மட்டும் இல்ல, புதிய தமிழகம் வெறும் சட்ட ரீதியான நடவடிக்கையோடு மட்டும் பார்க்கக்கூடிய அமைப்பு கிடையாதுங்க. லட்சக்கணக்கான மக்களை திரட்டி அந்த மக்களை ஒருத்தர் கீழே இறங்கினாலும் கூட அங்க நடக்கிறது வேறையா இருக்கும். தமிழ்நாட்டில் மனச்சாட்சியோடு செயல்படுவதற்கு எந்த அமைப்பும் இல்லை, எந்த கட்சிகளும் கிடையாது. ஆனால் புதிய தமிழகம் யாரையும் நம்பி கிடையாது, மக்களை நம்பி இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக வந்து அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதியை நிச்சயமாக விட்டுவிட மாட்டார்கள். அதுவும் திருநெல்வேலி எல்லாம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மக்கள் வந்து உணர்வுபூர்வமானவர்கள்.
நான் அந்த போராட்டத்தில் விடுதலை வர்றதுக்கு காரணமே தென் தமிழகத்திற்கு சாதி, மதம், மொழி, இனம் கடந்து அந்த மக்கள் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி குறித்து எல்லாருடைய மனசுலும் அவங்களே கூட 100 வருஷம் தங்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுறாங்க அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்கும் இருக்குது. எனவே அந்த உணர்வுடைய வெளிப்பாடாக நிச்சயமாக நாங்கள் வந்து இணையாக வந்து ஒரு பக்கம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம், அங்க நீதியை பெறுவோம், அங்க நிலைநாட்டுவோம். அவர்கள் அதாவது சட்டப்படி எல்லாருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், தெளிவுபடுத்த விரும்புகிறேன். 2006 வன உரிமை சட்டத்தின்படி ஒருத்த வந்து 3 தலைமுறைக்கு மேல வனப்பகுதியில வாழ்ந்து கொண்டிருந்தாலே அவன் விவசாயம் செய்யணுங்கிற கூட அவசியம் கிடையாது. அங்கே வாழ்ந்து கொண்டிருந்து 100 கிலோமீட்டருக்கு அல்லது 50 கிலோமீட்டருக்கு அப்பால் வேறு ஏதாவது தொழில் செய்து கொண்டிருந்தாலும் கூட அவன் வனத்தில் வாழக்கூடிய வனவாசி என்று அந்த உரிமையை அளிக்க வேண்டும். இப்பொழுது நம்முடைய போராட்டம் என்பது மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு, அவர்கள் மாஞ்சோலை தேயிலை தோட்ட கிராமங்களை சார்ந்தவர்கள், அந்த ஊரை சார்ந்தவர், அவனுடைய வாழ்விடம் அது, அவனுடைய பிறப்பிடம் எது, அதுதான் அவனுடைய உரிமை. அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்கான போராட்டம் தான் நடைபெறுது. எனவே எங்களுடைய போராட்டம் ஒரு பக்கம் சட்ட ரீதியான போராட்டம். நான் அடுத்த கட்டமா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பது சம்பந்தமாக ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வழக்கும் தொடுப்போம், அங்கேயும் நீதி பெறுவதற்கு முயற்சி எடுப்போம். அதே போல அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை இந்த அரசு அதிகாரிகளோ இந்த அரசோ கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கு உண்டான எந்த முயற்சியிலும் ஈடுபட்டால் அது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே தமிழ்நாடு அரசே, திமுக அரசே, நீங்கள் ஸ்டாலின் அரசே, நீங்கள் விஷ பரிசோதனையில் ஈடுபட வேண்டாம். இன்னைக்கு இருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டை ஒழுங்கிய நல்ல சட்ட நிபுணர்களை வச்சு படிச்சு பார்க்க சொல்லுங்க. எங்களுக்கு அப்பீல் டைம் ஒரு மாசம் இருக்கு, அதுக்குள்ள அவசரப்படக்கூடாது. உச்சநீதிமன்றம், ஜனாதிபதி, பிரசிடென்ட் எல்லாத்தையும் நாங்கள் அணுகுவோம். அதனால வந்து சட்டப்படி நீங்க நடங்க. எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் என்ன கொடுத்திருக்கு? தலைமைச் செயலாளர் கொடுத்திருக்குது. மனித உரிமை ஆணையம் வந்தது இல்லையா? அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர் ஏற்படுத்தி பண்ணி கொடு, சாலை வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுங்க, கல்வி வசதி ஏற்பாடு பண்ணி கொடுங்க, உணவுப் பொருளை தட்டுப்பாடு பண்ணாத, அவங்களை தொல்லை பண்ணாத. அதுபோக வந்து மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையத்திலிருந்து அக்டோபர் மாதத்துல வந்து 8, 9, 10 ஒரு 3 நாள் இருந்து அவங்க வந்து ஆய்வு பண்ணாங்கல்ல. ஆய்வு பண்ணிட்டு வந்து அவங்க ரிப்போர்ட் போட்டிருக்காங்கல்ல. என்ன ரிப்போர்ட் போட்டிருக்காங்க? மாஞ்சோலையில் மனித உரிமை மீறல் நடைபெற்றிருக்கிறது என்று அவங்க பதிவு பண்ணிக்கிறாங்கல்ல. அதுக்கு என்ன பொறுப்பு? அவங்க தலைமைச் செயலாளருக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்கல்ல, நீ 6 வாரத்துக்குள்ள இந்த மக்களுக்கெல்லாம் இந்த வசதிகள்லாம் ப்ரொவைட் பண்ணு சொல்லிக்கிறாங்கல்ல, அதை நீ நிறைவேற்ற மாட்டியா? மாட்டுன்னு சொல்லு, மனித உரிமை சொல்லு, எங்களால் செய்ய முடியாது சொல்லு. அதனால வந்து மனித உரிமை ஆணையமும் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்றேன், எல்லாம் ஒரே நேரத்தில் 2ஆம் தேதி மாலையில வந்து மனித உரிமை ஆணையம் தனது அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. 3ஆம் தேதி சென்னை உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தீர்ப்பு வருது. எனவே ரெண்டும் வந்ததுனால ஊடகங்கள்ல வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட வனவாசி மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள், அங்கு நடந்த அத்துமீறல்கள், அங்கு நடந்த மனித உரிமை மீறல் கொடுத்த அறிக்கை அப்படியே எல்லாரும் மறக்கக்கூடிய அளவுக்கு அது மறைக்கப்பட்டு விட்டது. நான் எப்படி சொல்றேன், தேசிய மனித உரிமை ஆணையம் அங்க மாஞ்சோலை மக்களுக்கு மிகப்பெரிய அநீதி நடந்ததை வெளிப்படுத்தி இருக்கிறது. அதுக்கு தீர்வு சொல்லிக்கிறாங்க. எனவே தமிழ்நாடு அரசு தங்களுக்கு இருக்கிற அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு எந்த விதமான அநீதி இழைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாதீங்க. அரசியல் பிழைத்தோருக்கு அறம்தான் கூற்றாகும். எனவே அறத்தை மீறி நீங்க வந்து மரத்தனமாக நடந்தால் அதுக்கு வந்து தீர்வானதுக்கு நாங்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை திரட்டி அதுக்கு அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை மட்டும் எச்சரிக்கிறேன்.